Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மத்திய ரயில்வே துறை அமைச்சர் ashwini vaishnav செய்தியாளர்களை சந்தித்து உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ए आई का भी बहुत उपयोग किया जाएगा in improving the medical education, क्योंकि मान लीजिए कोई एक गांव से आता है व्यक्ति, उसको इंग्लिश की नॉलेज अगर नहीं है तो वो बड़ा कुंठित फील करता है कि वो आ, कैसे मेडिकल एजुकेशन में बाकी लोगों के साथ compete कर पाए। ए आई की नॉलेज होने से वही लेक्चर अलग अलग लैंग्वेजेस में साइमल्टेनियसली किया जा सकता है। तो अभी जो सर्वम मॉडल बना है ए आई मिशन के तहत, उस सर्वम मॉडल का उपयोग करके कई एक्सपेरिमेंट्स हुए हैं। आई I T Madras में हुए हैं, आई आई एस सी बेंगलुरु में हुए हैं, कई जगह एक्सपेरिमेंट्स हुए हैं जिससे कि साइमल्टेनियसली सेम लेक्चर को डिफरेंट लैंग्वेजेस में किया जा सकता है using the Sarvam A I model. तो आ, स्वदेशी की बात है तो सर्वम भी भारत का बना हुआ मॉडल है और भी अच्छी बात है भारत की भाषाओं के लिए। तो इसका उपयोग भी मेडिकल एजुकेशन में बड़े तरीके से किया जाएगा। Of the India India A I mission को भी इसके साथ जोड़ा जाएगा। Medical infrastructure last eleven years में बहुत सिग्निफिकेंट बढ़ा है। करीब करीब हर चीज डबल हुई है, whether it is number of medical colleges जो केवल तीन सौ सत्तासी थी, आठ सौ आठ हो गई, whether it is U G seats, whether it is P G seats, करीब करीब हर चीज में डबल या डबल ट्रिपल जंप हुआ है इन इलेवन इयर्स में। साथियों, बहुत धन्यवाद। जोहो पे किया हुआ पहला प्रेजेंटेशन <laughs> स्वदेशी जोहो पे। I take questions.
Railway ஊழியர்களுக்கு எழுபத்தி எட்டு நாட்கள் ஊதியம் போனஸாக வழங்கப்படும் என மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கியிருப்பதாகவும் ashwini vaishnav தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். சுமார் பதினோரு லட்சம் ரயில்வே ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தியை தான் நம்ம இப்ப பார்க்கிறோம். பிரதமர் narendra modi அவர்களுடைய தலைமையில வாரா வாரம் மத்திய அமைச்சரவை கூடி ஆலோசனை நடத்துவாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் மத்திய அமைச்சரவை கூடி ஆலோசித்தது. அதுல எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான முடிவு தான், ரயில்வேல வேலை பார்க்கக்கூடிய பத்து லட்சத்து தொண்ணூறாயிரம் ஊழியர்களுக்கு எழுபத்தெட்டு நாட்கள் அந்த சம்பளத்தை தீபாவளி போனஸாக வழங்குவதற்கு மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் தெரிவித்திருக்கிறது. அடுத்த மாதம் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில தற்போது இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதை வந்து மத்திய ரயில்வே துறை அமைச்சர் ashwini vaishnav டெல்லியில செய்தியாளர்களை சந்திச்சு சொல்லியிருக்கிறாரு. அந்த காட்சிகளை நம்ம பார்க்கிறோம்.
இதன் மூலம் வந்து சுமார் பதினோரு லட்சம் ரயில்வே ஊழியர்கள் வந்து பயன்பெற போறாங்க. நாட்டிலேயே ரயில்வே என்பது மிகவும் முக்கியமான செக்டாராக இருக்கிறது. பயணிகள் போக்குவரத்தாக இருந்தாலும் சரி அல்லது சரக்கு போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, உள்நாட்டுல ரயில்வேக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இதுல அந்த ஊழியர்களுக்கு போனஸ் வழங்குவதற்காக தற்போது ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, போனஸாக வழங்குவதற்கு ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தாறு கோடி ரூபாயை ஒதுக்கி மத்திய அரசு உத்தரவிட்டிருப்பதாக ashwini vaishnav வந்து செய்தியாளர்கள்ட்ட சொன்னார். இன்றைய அமைச்சரவை கூட்டத்துல எடுக்கப்பட்ட மற்றும் ஒரு முக்கியமான முடிவு அப்படின்னா, கப்பல் கட்டுமான துறையை ஊக்குவிக்க புதிய திட்டம் தொடங்குவதற்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, கப்பல் கட்டுமான துறைக்கு ஊக்கத்தை கொடுப்பதற்காக அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை செயல்படுத்த அமைச்சரவை ஒப்புக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல தூத்துக்குடியில வந்து கப்பல் கட்டுமானம் அமைப்பது தொடர்பாக தனியார் நிறுவனங்களோட கையெழுத்தாகி இருக்கிறது. முப்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்புல இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழல்ல இந்த மத்திய அரசுக்கு கீழே தான் அந்த ஒப்பந்தமும் கையெழுத்தாக்கி இருப்பதாக வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. இதன் மூலமாக தமிழ்நாட்டில் பலருக்கு, ஆயிரக்கணக்கானோருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல வணிகம் பெருகுவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இது தொடர்பாக மேலும் ashwini vaishnav பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு வர்றாரு. அதாவது இன்றைய மத்திய அரசு மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பாக அவர் பேசிட்டு வர்றாரு. தற்போது வரை பார்க்கும்போது இந்த இரண்டு முடிவுகள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.